So hello guys, welcome back to Panai Cooking channel two point o. இன்னைக்கு இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, பால் பணியாரம் எப்படி செய்யறதுன்னா, ஸோ நம்ம சேனல் பார்க்குற பாதி பேருக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணால் எங்களோட அடுத்தடுத்த வீடியோக்கு அது மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போறீங்கன்னா பால் பணியாரம் எப்படி செய்யறதுன்னா,
உளுந்தையும் அரிசியும் நல்லா மையாக அரைச்சிக்கோங்க, அப்போ தான் நல்லா வரும்.
ஓகே, இப்போ நம்ம வந்து பால் பணியாரத்துக்கு தேவையான மாவு எடுத்து எண்ணெயில் எடுத்து ஊற்றிப்போம். நீங்கள் அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நீங்கள் ஃப்ரை பண்ணணும். ஓகே, இப்போ கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. நான் இப்போ எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுறேன். இது கூட இப்போ தேங்காய் பால் அரைச்சதை எடுத்துப்போம். ஓகே, நான் தேங்காய் பால் அரைச்சி வச்சுருக்கேன், அதை எடுத்து வச்சுக்கிட்டேன். இதை இப்போ நம்ம ஒரு பவுலில் மாற்றி தேங்காய் பாலை இப்போ அந்த பவுலில் ஊற்றிடுவோம். ஓகே, நம்ம சிம்பிளான ஸ்நாக்ஸ் இப்போ ரெடி ஆகிட்டு. இது மாதிரி நீங்கள் டக்குன்னு செய்கிற மாதிரி ஸ்வீட்டெல்லாம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.